Welcome to G V S Properties. இன்றைக்கி நம்ம என்ன ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் ஒத்தக்கால் மண்டபங்கிற ஏரியாவில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா அரிசிப்பாளையம் போகிற ரோட்டில் ஒரு செவன் ஃபிஃப்டி மீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த வீடு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா கார் பார்க்கிங் இருக்குங்க. ஆனால் சின்ன கார் பார்க்கிங் தான். இது வந்து சவுத் பார்த்த மாதிரி சைட்டும் ஈஸ்ட் பார்த்த மாதிரி டோரும் நமக்கு அமைஞ்சிருக்குங்க. சின்ன கார் பார்க் பண்ணுற அளவுக்கு தாங்க பார்க்கிங் இருக்குது. இந்த வீ இந்த வீடு மாதிரி ஒட்டுக்கா நாலு வீடு இருக்குங்க. நாலுமே நம்ம பில்ட் பண்ண வீடு தான். உள்ள ஹால் பார்த்தோம் அப்படின்னா பதினேழுக்கு பதினொன்றில் ஒரு பெரிய ஹாலுங்க. பாருங்கள், பூஜா கபோர்டெல்லாம் வச்சு இதெல்லாமே வாஸ்து பார்த்து தான் கட்டியிருக்காங்க. அதெல்லாம் எந்த ப்ராப்ளமும் இல்லை, வாஸ்து ப்ராப்ளம்ஸ் எதுவுமே இல்லை. இந்த நாலு வீடுமே டபுள் பெட்ரூம் வீடு தான். இதான் பேலன்ஸ் இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டரை சென்ட் லேண்ட் ஏரியாவில் நைன் ஃபிஃப்டி ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டிங் கட்டியிருக்காங்கங்க. நமக்கு உள்ளேயே நமக்கு டிடிசிபி அப்ரூவலு, போரு, இபி எல்லாமே நமக்கு உள்ளேயே நமக்கு வந்துடும். பாருங்கள், ஹாலோட சைஸ் பார்த்திங்கன்னா பதினேழுக்கு பதினொன்றில் வச்சுருக்காங்கங்க. நமக்கு ஷெல்ஃப் கொடுத்துருக்காங்க, ஒரு பூஜா கபோர்ட் கொடுத்துருக்காங்க. இது ஓவரால் லுக் ஹாலுக்கு. நெக்ஸ்ட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டில் கிச்சன் சைஸ் கொடுத்துருக்காங்க நமக்கு. ஒரு நார்மல் கிச்சன் சைஸ் தான். இந்த வீடு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு லோ பட்ஜெட் வீடியோவில் வந்துருங்க நமக்கு. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த வீட்டோட பட்ஜெட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் லேக்ஸ் நமக்கு சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். பட் லோ பட்ஜெட் வீடியோ வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ பாருங்கள். ஒரு ஷெல்ஃபு லாஃப்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஏரியாவும் உங்களுக்கு அவுட்ரு ஏரியா மாதிரியும் இருக்காது, ஊருக்குள்ளே இருக்க மாதிரியும் இருக்காது. நல்ல ஏரியா தான், வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். நெக்ஸ்ட்டு வந்து பெட்ரூம், டபுள் பெட்ரூமுங்க. இல்லை ஃபஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து பெட்ரூம் தான். ரெண்டுமே வந்து பத்துக்கு பத்து தான். அதில் வந்து ஒன்று அட்டாச் பாத்ரூமோட கொடுத்துருக்காங்க நமக்கு. இங்கே அந்த ஒரு சின்ன லாஃப்ட்டுக்கு மட்டும் நம்ம கபோர்ட் கட் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் சைட் விசிட் அரேஞ்ச் பண்ணி தருவோம். அதே மாதிரி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் G V S Properties subscribe பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு அப்டேட் ஆகும். பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சுக்கு அஞ்சில் நார்மல் பாத்ரூம் சைஸ் அளவு தாங்க இருக்குது. செகண்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா அதுவும் பத்துக்கு பத்து தாங்க. ஆனால் நார்த் ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து ஒரு டோர் அமைஞ்சிருக்கு. அது வழியே வெளியே போனோம் அப்படின்னா நம்ம அவுட்ரு பாத்ரூம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது செப்ரேட்டாக இருக்குங்க நமக்கு. உள்ளே அட்டாச்சாகவே இல்லாமல் அந்த நார்த் டோர் சைஸ் வழியாக போனோம், அந்த நார்த் டோரு வழியாக போனோம் அப்படின்னா உங்களுக்கு அவுட்ரு பாத்ரூம் ரீச் பண்ணிடலாங்க. அப்புறம் மேலே ஸ்டெப்ஸ் இருக்குது. இங்கே நம்ம வேணும் அப்படின்னா நம்ம வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது, நம்ம ஃபிட் பண்ணிக்கலாம். இப்படியே ஸ்டெப்ஸ்க்கு மேலே போய்க்கலாங்க. நம்ம வாட்டர் டேங்க்லாம் நமக்கு இங்கே தான் இருக்குது. Thanks for வாட்சிங்.